ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முப்பத்தி எட்டாவது வட்டத்தில் சென்னை துறைமுக கழகத்தின் சமூக பொறுப்பு நிதியின் மூலமாக ரூபாய் அறுபத்தி எட்டு லட்சங்கள் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட இறகுப்பந்து விளையாட்டு அரங்கம் திறக்கப்பட்டது. சென்னை தண்டையார்பேட்டை ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முப்பத்தி எட்டாவது வட்டத்தில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமியின் சீரிய முயற்சியால் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முப்பத்தி எட்டாவது வட்டத்தில் சென்னை துறைமுக கழகத்தின் சமூக பொறுப்பு நிதியின் மூலமாக ரூபாய் அறுபத்தி எட்டு லட்சங்கள் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட இறகுப்பந்து உள் விளையாட்டு அரங்கத்தை வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி மற்றும் சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஆர் டி சேகர் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்வில் சென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினருமான J J Ebenezer, R K Nagar மேற்கு பகுதி செயலாளர் ஜபதாஸ் பாண்டியன், மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் மற்றும் மண்டல அலுவலர் ராஜ்குமார், மாநகராட்சி அதிகாரிகள், மேற்கு பகுதி நிர்வாகிகள் மாஸ் வெங்கடேசன், கோவிந்தராஜன், லோகநாதன், சீனிவாசன், திராவிட செல்வி விமலா, வட்டக்கழக செயலாளர்கள் சுந்தர், சசிகுமார், தேவன், ஏழுமலை, ராஜன், வட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநில மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், கழகத்தின் மூத்த முன்னோடிகள், பிற அணிகளின் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.